I am not giving 2,000, but I am ready to give you 5,000.
தமிழகத்திற்கு நீங்கள் கேட்ட 2000 கோடிக்கு பதில் 5000 கோடி கூட கொடுக்க தயார். ஆனால் மத்திய அரசின் விரைவுச்சாலை பணிக்கு நிலத்தை கையகப்படுத்திக் கொடுங்கள். இவை மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்காரி அவர்கள் பாராளுமன்றத்தில் திமுக உறுப்பினர்களை பார்த்து கூறிய வார்த்தைகள். தமிழகத்துக்கு மத்திய அரசு நிதி ஒதுக்கவில்லை என ஒருபுறம் பொய்யை கூறிக்கொண்டே மத்திய அரசின் திட்டங்களுக்கு எந்த ஒத்துழைப்பும் வழங்குவதில்லை என்பதற்கு இது ஒன்றே சான்று. இது ஒரு துறைக்கு மட்டுமல்ல, பல துறைகளுக்கும் இது போன்றே எந்த ஒத்துழைப்பும் தருவதில்லை திமுக. அதற்கு மற்றொரு உதாரணம், தமிழக ரயில்வே திட்டங்களுக்கு இடம் கையகப்படுத்தி கொடுக்காததால் ராமேஸ்வரம் தனுஷ்கோடி இடையிலான ரயில்வே திட்டம் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. முன்னதாக நிலம் கையகப்படுத்துவதில் தாமதம் காரணமாக தமிழகத்தில் முக்கியமான உள்கட்டமைப்பு திட்டங்கள் முழுமையடையாமல் இருக்கிறது. இது தொடர்பாக மத்திய அரசு அளித்துள்ள எழுத்துப்பூர்வ பதிலில் மொத்தம் 2749 ஹெக்டேர் நிலத்தில் 807 ஹெக்டேர் மட்டுமே நிலம் கையகப்படுத்தப்பட்டுள்ளதாக கூறியுள்ளது. மத்திய அரசு நிதி ஒதுக்க தயாராக இருக்கும் நிலையில் அதற்கு ஒத்துழைக்காமல் தமிழகத்துக்கு மத்திய அரசு எதுவுமே செய்யவில்லை என கோயபல்ஸ் பிரச்சாரத்தை மேற்கொள்கிறது திமுக.